வணக்கம் நண்பர்களே. வெளி உலகத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் நாம் நம்முடைய உண்மையான விருப்பங்கள், தேவைகள் மற்றும் வலிமை எங்கே இருக்கிறது என்பதை மறந்துவிடுகிறோம். உங்கள் மகிழ்ச்சியின் சாவியும் உங்கள் வாழ்க்கையின் நோக்கமும் உங்களுக்குள்ளேதான் புதைந்திருக்கிறது. இங்கு உங்களுக்காக நான்கு பயனுள்ள ஆலோசனைகள். ஒன்று, அடுத்த மூன்று நாட்களுக்கு மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன செய்யச் சொல்கிறார்கள் என்பதை தவிர்த்து உங்களுக்கு சந்தோஷம் தருவது எது என்று யோசித்து ஒரு பட்டியலை உருவாக்குங்கள். இரண்டு, அமைதியில் உங்களை சந்திப்பது, அதாவது meeting yourself in silence. தினமும் குறைந்தது பத்து நிமிடமாவது எந்த ஒரு கவனச்சிதறலும், அதாவது மொபைல், டிவி இல்லாத அமைதியான இடத்தில் அமரவும். அந்த சமயத்தில் உங்கள் மனதில் ஓடும் எண்ணங்களை நல்லது கெட்டது என்று தீர்மானிக்காமல் ஒரு பார்வையாளராக பாருங்கள். இந்த அமைதி பயிற்சி மூலம் உங்கள் உணர்ச்சிகளின் வேர்களை உங்களால் கண்டறிய முடியும். நீங்கள் யார், நீங்கள் உண்மையிலேயே என்ன விரும்புகிறீர்கள் என்பதை இந்த ஆழ்ந்த கவனிப்பு வெளிப்படுத்தும். மூன்று, உங்கள் மதிப்புகளை கண்டறிதல், அதாவது ஐடென்டிஃபையிங் your core values. உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமானது எது? அதாவது நேர்மை, சுதந்திரம், குடும்பம், வளர்ச்சி, படைப்பாற்றல். இந்த மதிப்புகளின் அடிப்படையில் உங்கள் அன்றாட முடிவுகள் இருக்கின்றனவா என்று சரிபாருங்கள். உங்கள் செயல்கள் உங்கள் அடிப்படை மதிப்புகளுடன் ஒத்துப்போகவில்லை என்றால் அது உங்களுக்குள் பதற்றம் மற்றும் மன நிறைவின்மையை தூண்டும். உங்களை தேடும் பயணம் உங்கள் உண்மையான மதிப்புகளை பின்பற்றுவதில்தான் தொடங்குகிறது. நான்கு, ஏற்றுக்கொள்வது மற்றும் அன்பு காட்டுவது, அதாவது அக்செப்டன்ஸ் அண்ட் செல்ஃப் கம்பேஷன். உங்கள் பலவீனங்கள் மற்றும் தவறுகளை மறைக்க முயற்சிக்காதீர்கள். நீங்கள் ஒரு முழுமையான, குறைபாடுகளுடன் கூடிய மனிதன் என்பதை முதலில் அன்புடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை நீதிபதி போல கடுமையாக விமர்சிப்பதற்கு பதிலாக உங்களுக்கு ஒரு நல்ல நண்பரை போல அன்பு காட்டுங்கள். உளவியலில் தன்னம்பிக்கையை விட சுய அன்புதான் நீண்ட கால மகிழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணி. இந்த நான்கு ஆலோசனைகளை வலுப்படுத்த சில உலக புகழ்பெற்ற உளவியலாளர்களின் மேற்கோள்களை பார்க்கலாம். கால் யுங்கின் கருத்துப்படி, உண்மையான விடுதலை என்பது நீ யார் என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்வதில் உள்ளது என்றும், ஜார்ஜ் பெர்னாட் ஷாவின் கூற்றுப்படி, வாழ்க்கை என்பது உன்னை கண்டுபிடிப்பதல்ல, அதை உன்னை நீயே உருவாக்குவது என்கிறார். இறுதியாக, வெளிச்சம் வெளியே இல்லை, உங்களுக்குள்ளேதான் இருக்கிறது. விளக்கை ஏற்றி உங்கள் பாதையில் வெளிச்சம் பரப்புங்கள். இந்த ஆலோசனைகள் உங்களுக்குள்ளிருக்கும் ஆழ்ந்த தேடலை தூண்டும் என நம்புகிறேன். நன்றி.